ஈவினிங் எல்லாருக்கும் அன்பு ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த மாலை நேரத்தில் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்தில் ஆக்சுவலி போன வாரம் ஒரு ஃபோன் கால், நம்மளுடைய தேவி, நம்ம ஒன் ஆஃப் the student நம்ம ஸ்கூலுடைய, எனக்கு கால் பண்ணி நிறைய பேசினாங்க, நிறைய ஷேர் பண்ணாங்க. அப்போ ஒரு விஷயம் சொன்னாங்க, அமலா சிஸ்டர் நான் மூணாம் வகுப்பு படிக்கும்போது இருந்தாங்க. ஸோ பயங்கர இன்ஸ்பிரேஷன், என்னை நல்லா மோட்டிவேட் பண்ணாங்க. அது இல்லாமல் எங்கள் அப்பா அம்மாவோட மூவ் பண்ணுறது, அவங்களோட வழிகாட்டுதல் எனக்கு பெரிய உந்துதலாக இருந்தது. என் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஆசை அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோதானம்மான்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக இன்னைக்கு காலையில் முடிவு பண்ணி இங்கே வந்தோம். ஸோ இப்போ தேவி பேசுவாங்க. So how do you feel, Devi? Please share ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
இத்தனை வருஷம் கழிச்சு சிஸ்டர் பார்த்ததே ரொம்ப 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 சந்தோஷம். அப்பா அம்மாவை இழந்ததுக்கு பிறகு இப்போ வந்து எனக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கு உங்களை பார்க்கறது, சிஸ்டர் பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்றேன்.
ஓகே, உண்மையிலேயே ஒரு பிரிவுகளுக்கு மத்தியில் அந்த உள்ளம் இருக்கும்போது எந்த அளவுக்கு ஒரு வலி இருக்குன்னு தெரியும். ஆனால் இப்போது தேவியோட லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட். இனி எப்படி சொல்கிறது, ஒரு மூணாம் கிளாஸ் படிக்கும்போது கையை பிடிச்சி வா நாங்களாம் இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு எஃப்எம் சிஸ்டர் எப்படி அமலா சிஸ்டர் இருந்தாங்களோ, மீண்டும் துவண்டு போயிருக்கிற இந்த நேரத்தில் மீண்டும் அந்த கையை பிடிச்சிக்கிட்டு வா, ஒன்றே இல்லை, இந்த உலகம் பெருசு, உனக்காக நிறைய காத்திருக்குன்னு சொல்லி ஒரு தைரியத்தை சிஸ்டர் கொடுத்துருக்காங்க. நிறைய பேசியிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே பேசியிருக்காங்க, நிறைய ஆலோசனைகள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து எஃப்எம் சிஸ்டருடைய பணிகள் சிறந்து இருக்கட்டும். அருட்சகோதரிகள் வந்து உண்மையிலே அவங்களுடைய பணியால் அநேக குடும்பங்களில் நிறைய மாற்றத்தை கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இதுவும் ஒரு மாற்றத்துக்கான துவக்கம் என்று தான் நினைக்கிறேன். ஸோ தேவி, வேறு ஏதாவது ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் சொல்ல விரும்புகிறீங்களா? நீங்கள் சொல்லலாம்.
என்ன சொல்றது? யாருக்கு எந்த மன கஷ்டமோ எந்த ஃபீலிங்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து நம்ம குரூப்பில் சேட் பண்ணுங்க. சிஸ்டர்ஸ் இருக்காங்க நம்ம கூட, நம்மளுக்கு ஆரம்பத்துலேருந்து வழிநடத்துன டீச்சர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு யார்கிட்டயும் பேசணும், ஸ்பெசிஃபிக்காக அந்த டீச்சர்கிட்ட பேசணும், அவங்க எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்னு உங்களுக்கு எதுவும் டீட்டெயில் தெரியணும்னா கூட நீங்கள் ரேவதி மேம்க்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க வந்து கைட் பண்ணுறாங்க. எனக்கு இன்னைக்கு வந்து அமலா சிஸ்டரை பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்பா அம்மாவுக்கு அப்புறம் இங்கே வந்து இப்போ இவங்களை பார்த்த உடனே எனக்கு அந்த சந்தோஷத்தை வந்து வெளியில் சொல்லவே முடியல, அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கேன். நீங்கள் எல்லாருமே வந்து உங்கள் மனசுல என்ன இருக்கோ அதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் நினைக்கிறதும் உங்களுக்கு கிடைக்கும்.
நன்றி. அமலா சிஸ்டர் ரெண்டு வார்த்தை ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பேசுவாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்கியிருக்கிறாங்க. சிஸ்டர் நம்மக்கிட்ட பேசுவாங்க ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு சொல்லி ரெண்டு வார்த்தை பேசுவாங்க சிஸ்டர்.
தேவியை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு நிறைய ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்க என்னோட காண்டாக்டில் இருக்கிறாங்க. எல்லாம் தேர்ட் ஸ்டாண்டர்டில் நான் என்ன ஃபவுண்டேஷன் கொடுத்தேனோ அதை வச்சு தான் என்கிட்ட பேசுகிறாங்க. எனக்கு வந்துட்டு இங்கே நீங்கள் இப்படி செஞ்சீங்க சிஸ்டர், அப்படி சொன்னீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி அதை வச்சு இன்னும் காண்டாக்டில் இருக்கிறாங்க எனக்கு. இப்போ அவங்க வந்து ஆசிரியர்களாக இருக்கிறாங்க, டாக்டர்களாக கூட இருக்கிறாங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே படித்தவங்க, உங்கள் பெற்றோர்கள் ஏதாவது மனசில் ஏதோ கஷ்டம் வருத்தம் இருந்தாக்க எங்கள் பள்ளிக்கூடம் திறந்து இருக்குது. நீங்கள் வாங்க. உங்களுக்கு எல்லா கான்சலேஷன், அமைதி இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
Thank you sister. உண்மையிலே பள்ளி படிக்கும் பொழுது எந்த ஒரு உணர்வு இருந்துச்சோ, இன்றைக்கி எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, அவங்க வந்த உடனே அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு, மூணாம் கிளாஸில் கையை பிடிச்சி சிஸ்டர் கிட்ட எப்படி சுற்றுறாங்களோ அதே மாதிரி கிரவுண்டில் சுற்றிட்டு இருந்தாங்க. உண்மையிலே சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ், மாணவிகள் எல்லாருக்குமே இந்த உலகம் ரொம்ப பெருசு. ஸோ நிச்சயம் நாமளும் ஜெயிக்கலாம். நீங்களாம் ஜெயிக்க பிறந்தவங்க. குடும்பத்தை நினச்சியோ குடும்ப சூழ்நிலை நினச்சியோ சோர்ந்து போயிடாதீங்க. எல்லாரும் கரம் கோர்ப்போம். பள்ளியை மட்டும் எழுப்ப போகிறதில்ல, நம் குடும்பங்களையும் எழுப்ப இருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. Thank you so much.